சர்க்கரை அளவு ரொம்ப குறைந்தால் என்ன ஆகும்? நார்மலாக கூட ஒருத்தர் குறையுதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகலாம்? கை கால்கள் நடுங்கலாம், மார்படபடப்பு இருக்கலாம், வேர்த்து கொட்டலாம், தலை சுத்தல், மயக்கம், பதட்டம், பசி, கண் பார்வை மங்கிறது, பாடியெல்லாம் வீக் ஆகிறது, தலைவலி, அதே மாதிரி ஒரு குழப்பமான சூழல் இருக்கும். இது எதனால் வரலாம்? ருட்டீனாக மாத்திரை எடுத்துக்குவாங்க, உணவு கம்மியாக சாப்பிட்ருக்கலாம், இல்லை சர்க்கரை இல்லாத உணவுகளாக சாப்பிட்டுட்டு நிறைய வெறும் நான் வெஜிடேரியனும் கீரை காய்கறிகளை மட்டும் சாப்பிட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. வழக்கமாக சாப்பிடக்கூடிய போடக்கூடிய இன்சுலின் போடுறது, சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் கொஞ்சம் ஹெவி டோஸாக இருக்குது, இதனால் வரலாம். அப்படி வரும்போது உடனே பார்க்கணும், மானிட்டர் பண்ணணும். இது கொஞ்சம் ஆபத்தானது. ஏன்னா இதை சரியாக கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணல அப்படின்னா அவர்கள் கோமா நிலைக்கு போயிடலாம். இப்படி தாழ்நிலை, சர்க்கரை தாழ்நிலையில் இருந்தால் இவர்களுக்கு என்ன பண்ண வேண்டியது இருக்கும்? உடனடியாக கொஞ்சம் கான்சியஸாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு சாக்லேட், சர்க்கரை அல்லது ஏதாவது சர்க்கரை பானங்கள் கொஞ்சம் கொடுக்கலாம் டக்குன்னு, அல்லது குளுக்கோஸ் ட்ரிப்பில் ஏற்றலாம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னா, அல்லது சிரிஞ்சில் ஒரு 10% சுகர் குளுக்கோஸ், 10% குளுக்கோஸ் ஐவியாக கொடுக்க முடியும். இப்படி பல்வேறு வழிகளில் இந்த ஹைப்போகிளைசீமியாவை சரி பண்ணலாம். லோ சுகர் இருந்தால் என்னென்னலாம் பண்ணலாம்? இந்த படத்தில் பார்க்குறீங்க, ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்கலாம், அதே மாதிரி மில்க்கு சர்க்கரை போட்டு கொடுக்கலாம், கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கலாம், சாக்லேட் கொடுக்கலாம். ஸோ லோ சுகர் ரொம்ப மறுபடியும் செக் பண்ணணும். இதெல்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் பண்ணணும். ஏன்னா திரும்ப திரும்ப லோவாக போகலாம், ஒரு முறை சரியாக வரலாம், திரும்ப. இது எல்லாத்தையும் நம்ம உணவு கொஞ்சம் கொடுக்கலாம் அவங்களுக்கு சாப்பாடு. சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோயாளிகள் வேறு எதெல்லாம் செக் பண்ணணும்? பிபி செக் பண்ணணும், கொலஸ்ட்ரால் பண்ணணும். இருதய நோய் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீண்ட நாள் சர்க்கரை இருக்கிறவங்க மாரடைப்பை தடுக்கக்கூடிய மாத்திரைகளை சேர்த்து சாப்பிடணும். ரத்தம் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆண்மை குறைவும் ஹார்ட் அட்டாக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது பொதுவாகவே அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு 50 வயதுக்கு மேலே ஆகிட்டாலே ஆஸ்பிரின் 75 மில்லிகிராம்ஸ் கொடுக்குறாங்க, அல்லது கிளோபிடோக்ரல் போன்ற மாத்திரைகள் கொடுக்கலாம். இது கொஞ்சம் ரத்தத்தை உறையிறதை குறைக்கும்.
ஆண்மை குறைவு, ஹார்ட் அட்டாக் ரெண்டுமே சர்க்கரை நோயானுடைய ஒரு முக்கியமான விளைவுகள். 60% சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆண்மை குறைவு வருது. இந்த சர்க்கரை நோயாளிகளில் என்ன பிரச்சனைனா, ஆவாரம்பூ சாப்பிட்றது, அதே மாதிரி பெருஞ்சீரகம், இந்த வெந்தயம், இதெல்லாம் சாப்பிட்டா சர்க்கரை குறையுமா? குறையும். இந்த மாதிரி நேச்சுரல் ரெமிடிஸு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் இது முழுமையாக சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ண போதுமா? போதாது. சரி, நீங்கள் கொஞ்சம் உடற்பயிற்சி அதிகமாக பண்ணுறீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, இதோட பெருஞ்சீரகம் ஆவாரம்பு எல்லாம் போகிறீங்க, ரைட், இதெல்லாம் தப்பு இல்லை, ஆரம்ப கட்டத்தில் தாங்கும். அப்போ என்ன தப்பு பண்ணக்கூடாது? மானிட்டர் பண்ணணும். சர்க்கரையை அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதுவே சரியாயிடும்னு நம்பி போய் எதையுமே நம்ம கவனிக்காமல் நம்ம வாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணுன்னா மாட்டிக்குவோம். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, உணவுக்குழலில் நிறைய என்சைம்ஸ் இருக்குது. பல என்சைம்ஸை இதை ஆக்டிவேட் பண்ணுது. இவை இன்சுலின் செக்ரீஷனை தூண்டுது. ஆனால் இவை ஒரு சர்க்கரை நோயை முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போதுமா? போதாது. பல்வேறு வகையில் முயற்சி பண்ணுறாங்க மனிதர்கள். பேலியோ டயட்டு. இப்போ சர்க்கரையை உணவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டால் சர்க்கரை ரத்தத்துக்கு போகுது, ரத்தத்துலேருந்து உள்ள தள்ளுறதுக்கு இன்சுலின் எடுக்கணும். சர்க்கரையே உணவில் எடுத்துக்கல, நீங்கள் கொழுப்பு மட்டும்தான் எடுத்துக்கிறீங்க. அப்போது பெருமளவுக்கு உங்களுக்கு இன்சுலின் தேவையில்லை. கொழுப்பு சத்தும் புரதச்சத்தும் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஆனால் இதில் எல்லாம் என்ன பிரச்சனை வரும்னா, இதை நீங்கள் நல்லா தொடர்ந்து மானிட்டர் பண்ணணும். இதையே நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வாழ முடியாது. பல இடங்களில் ஒரு சாதாரண இயல்பான வாழ்க்கையை நீங்கள் நடத்த முடியாது. ஒரு வெளிநாடு போகவோ வேறு இடங்களுக்கு போகவோ இந்த மாதிரி உணவையே உங்களுக்கு சமைத்து கொடுக்கவோ யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போது அங்கே கிடைக்கக்கூடிய ஹோட்டலில் சாப்பிட வேண்டியது இருக்கும். பல விஷயங்கள் அங்கே வந்து நமக்கு ஏற்ற மாதிரி உணவு கிடைக்காது. இந்த சிக்கல்கள் இருக்க. அது ரெண்டாவது, உங்களுக்கும் சில நேரங்களில் வேறு ஏதாவது சாப்பிட்ருவீங்க. சர்க்கரை நோயாளிகளே ஐஸ்கிரீமே சில நேரம் விரும்பி சாப்பிட்ருவாங்க, பழங்கள் சாப்பிட்ருவாங்க நிறைய. அப்படி இருக்கும்போது எந்த புரதம் கொழுப்பு தவிர எதையுமே சாப்பிடாமல் இருக்கிறதுன்றது சாத்தியமில்லை.